உலகத்திலேயே நாம மட்டும்தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு பலருமே தங்களுடைய வாழ்க்கையை நொந்துக்கிறாங்க. ஆனா நம்மளை விட வறுமையிலும் ஆதரவு இல்லாமலும் பல பேர் இந்த உலகத்துல தன்னம்பிக்கையோட வாழ்ந்துட்டு வராங்க. அப்படிப்பட்டவங்களை பார்க்கும் போதுதான் நம்முடைய வலிகளும் வேதனைகளும் ரொம்ப சின்னதா தெரியும். அப்படி ஒரு சம்பவம் தான் இணையதளவாசிகளை ஆச்சரியப்பட வச்சிருக்கு. குருகிராம சேர்ந்த மயங்க் என்பவர் லிங்க்ட்இன் தளத்துல ஒரு பதிவை பகிர்ந்திருக்காரு. அதுல ஸ்விக்கி டெலிவரி பார்ட்னரான பங்கஜ் என்பவர் உணவு டெலிவரி செய்யும் போது அவருடைய 2 வயது மகளையும் அழைச்சிட்டு வந்திருந்தாரு. அவரை பார்த்தனா ஏன் குழந்தையோட வந்து டெலிவரி கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். அப்போ அவரு, என்னுடைய மனைவி பிரசவத்தின் போது இறந்துட்டாங்க, மூத்த மகன் படிச்சுட்டு இருக்கான், அவனாலையும் பாத்துக்க முடியாது, அதனாலதான் என்னுடைய மகளை உணவு டெலிவரி கொடுக்கும் போது கூடவே அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாரு. பங்கஜுடைய நிலைமையை பார்த்த பயனர்கள் அவருக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யணும்னு அவருடைய தொடர்பு எண்ண கேட்டு கருத்துக்களையும் பதிவு செஞ்சிருந்தாங்க. இதுக்காக பங்கஜோட UPI ஐடியை பகிர்ந்துகிட்ட மயங்க் பின்னர் அதை நீக்கிட்டு அந்த பதிவையும் திருத்தி இருக்காரு. அந்த பதிவுல அவருக்கு இப்போதைக்கு எந்த நிதி உதவியும் தேவையில்லையா, அவருக்கு நிறைய அழைப்புகள் வருதா, அதனால அவரால் சரியா வேலை செய்ய முடியலன்னு சொன்னாராம். நண்பர்களே, தயவு செஞ்சு அவரை யாரும் அழைக்காதீங்க. என்னுடைய மகளை கவனிச்சுக்கிற அளவுக்கு எனக்கு போதுமான திறமை இருக்கு, உழைப்பு இருக்கு, எனக்கு எந்த உதவியும் தேவையில்லை. எனக்கு நீங்க செய்ய நினைக்கிற உதவிய தேவைப்படக்கூடிய ஒருத்தருக்கு செய்யுங்க, அதுவே எனக்கு போதுமானது அப்படின்னு பங்கஜ் சொன்னாராம். இது எல்லாத்தையும் தாண்டி நெட்டிசன்களுடைய மனதை நெகிழ வைக்கும் விதமா, என்னுடைய மகள் லக்ஷ்மி வடிவுல என் கூட வீட்டுல இருக்கா, அவ இருக்கும் போது நான் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கேன், எனக்கு இதுவே போதுமானது அப்படின்னு சொன்னாராம். உணவு டெலிவரி பார்ட்னர்கள் பற்றி எதிர்மறையான விமர்சனங்கள் சமீப காலமா அதிகரிச்சுட்டு வரக்கூடிய நிலையில பங்கஜ் போன்ற டெலிவரி பார்ட்னர்களும் இந்த உலகத்துல இருக்கதான் செய்யறாங்க.